மாநில தலைவர் அண்ணன் ஐநா ராஜேந்திரன் அவர்களை வரவேற்று அண்ணன் மாநில தலைவர்களுடைய இருக்கையிலே அமர்ந்து அதன் பிறகு கபலாலயத்தில் அதிகாரப்பூர்வமாக பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கிறது நம்முடைய மூத்த தலைவர்கள் நம்முடைய வழிகாட்டி அண்ணன் அவர்கள் நம்முடைய தேசிய தலைவி அக்கா பாலத்தி சீனிவாசன் அவர்கள் நம்முடைய தேர்தல் அதிகாரியாக இன்று வரை மிகச் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத்தலைவரன் சக்கரவர்த்தி அவர்கள் மாநிலத்தினுடைய துணைத் தலைவரின் டால்பெட் ஸ்ரீவர் அவர்கள் மதிப்புக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வாழ்கின்ற காந்தியாக இருக்கக்கூடிய ஐயா காந்தி அவர்கள் அம்மா சரஸ்வதி அவர்கள் மாநிலத்தினுடைய மூத்த தலைவர் அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள் அண்ணன் ஏ சி சம்பத் அவர்கள் பின்னருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த தலைவர்கள் இங்கே இருக்கக்கூடிய முன்னுரிக்கில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்ற வந்து சொன்ன ஒரு மகிழ்ச்சியான நாள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்தியாவில் ஒரு கட்சி தொண்டர்களை சார்ந்து கொள்கை பிடிப்போடு ஒரு ஜனநாயக முறையோடு ஒரு கட்சி நடந்து கொண்டிருக்கிறது தான் அது பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நம்முடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றக்கூடிய அண்ணன் நைனார் நாகேந்தர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லா சார்பாக ஏக மன்னதோடு முழு மன்னதோடு தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தலைவர் கிடைத்திருக்கின்றார்கள் கடந்த மூன்று நான்கு நாட்களாக அருளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் எல்லா இடத்துல பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்க எல்லா இடத்துலையும் பேசுறாங்க கட்சியினுடைய எடுத்து சொல்றாங்க இருந்தும் அந்த அதிகாரப்பூர்வ பத்திரிகையாளர் சந்திப்பு வந்திருப்பதுதான் நன்றி தெரிவித்து நேரடியாக அண்ணன் நயினார் மகேந்திர கபட்டத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாங்க ஒரு கணக்கு கேள்வியில கேளுங்க அதான் பேட்டை கொடுப்பாங்க

ஊடக பொறுப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னை போட்டியின்றி தேர்ந்தெடுத்த என்னை போட்டியின்றி தேர்ந்தெடுத்த பேர் அன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கு முதற்கனின் அன்றிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு அதற்கு முழு முழு ஆதரவாக இருந்து இவர் வர வேண்டும் என்று சொல்லி அதனுடைய அடிப்படையில் எனக்கு முன்னாலே மிகவும் தமிழ்நாடு முழுவதும் எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலமாக கட்சியை பட்டி தொட்டிகளெல்லாம் போய் வளர்த்து மிகப்பெரிய உன்னதமான நிலைக்கு எடுத்து வந்து கொண்டிருக்கின்ற பேர் அன்பிற்கும் பெரும் அதிகாரிக்கும் என்னுடைய உடன்பெறவா சகோதரன் முன்னாள் காவல்துறை அதிகாரி அன்புக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நமது அகில இந்திய மகளிரணி தலைவி சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய காலத்திலே கட்சியை வளர்த்து அவர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கடந்த மூன்று மாத காலமாக தேர்தலை அல்லும் பகலும் அயராது பணியாற்றி ராத்திரி பன்னெண்டு மணிக்குனாலும் கட்சிக்கார கிளைக்கிழமை செயலாளர்கள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாலும் தூங்காமலே இருந்து இந்த கட்சியினுடைய பொதுவாக ஒரு கட்சி தேர்தல் சொன்னால் பல கட்சியில் தேர்தல் நடக்கும்போது பல விஷயமான விஷயங்கள் நடக்கும் ஆனால் ஒரு ஒரு சின்ன சலசலப்பு இல்லாமல் இந்த கட்சியை மூன்று மாதம் தேர்தல் நடத்தி முடித்த அண்ணன் மூத்த தலைவர் நமது மதிப்பெருக்கும் மரியாதைக்கு அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் எனது அன்புக்குரிய அண்ணாச்சி வாழும் காந்தி எம் ஆர் காந்தி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அம்மா நமது சரஸ்வதி அம்மா அவர்கள் சமூக நமது போராளி சமுதாய போராளி அண்ணன் கச்சராஜா அவர்கள் டால்ஃபினி ஸ்ரீந்தர் அவர்கள் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் கரு நாகராஜன் அவர்கள் அண்ணன் ஏ சம்பத் அவர்கள் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் நரசிம்மன் அவர்கள் ஜி கே நாகராஜன் அவர்கள் நமது அன்புக்குரிய அண்ணன் நாராயண் திருப்பதி அவர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் நமது பிரமிலா சம்பந்த தாய் சத்யன் அவர்கள் மாவட்ட தலைவர் கிரி மற்றும் நமிதா மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள் கிளைக்கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இவை அத்தனைக்கும் மேலாக என் மீது நம்பிக்கை வைத்து நமது அகில இந்திய தலைமைக்கு நன்றியை தெரிவிப்பதோடு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நமது மாணவ உள்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நமது அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கே பி எல் சந்தோஷி அவர்களுக்கும் நமது மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவராய அவர்களுக்கும் நமது தேசிய தலைவர் மதிப்புக்குரிய ஜே பி நட்டா அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி என்பது மூன்று எழுத்து என்பது மிக முக்கியமான வார்த்தை அது எல்லோருடம் இருக்க வேண்டும் அது என்னிடம் நிச்சயமாக இருக்க வேண்டும் நான் இறைவனும் நான் கேட்டு உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைக்கு தமிழ்நாடு அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக எண் மக்கள் யாத்திரையிலும் பார்த்தேன் மிகப்பெரிய ஒரு எழுச்சி தெரிந்தது அந்த எழுச்சியின் முடிவு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் என்று நான் நினைக்கிறேன் அதற்கு பத்திரிகையாளர்கள் இப்ப நடைபெறுகின்ற பாலியல் வன்கொடுமைகள் போதை பழக்க வழக்கங்கள் நடைபெற சட்ட ஒழுங்கு இதையெல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது எங்களை காட்டிலும் ஊடகங்களுக்கு உங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது அந்த இந்த நாட்டிற்கு செய்கிற தொண்டாக சேவையாக அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் நேரத்திலே கேட்டுக்கொண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும் மிகப்பெரிய உலகத்திலே ஒரு ஊழல் கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி மாதிரி ஒரு ஊழலான கட்சி எதுவுமே கிடையாது அந்த கட்சியோடு தான் இன்னைக்கு திமுக கூட்டணி வச்சிருக்கு ஆனா அந்த கட்சி தான் இன்னைக்கு மாநில சுயாட்சி கேட்டுக்கொண்டிருக்கிறது ஆக அந்த ஊழல் கட்சி செய்த குற்றத்தின் இன்னைக்கு ஒரு அம்சமாக நமது ராஜீவ்காந்தி குடும்பத்தார் ராகுல் காந்தி சோனியா காந்தி ஹெரால்டு பேப்பருடைய அந்த வழக்கு ஈடி இன்றைக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அதை இன்றைக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க அவர்கள் மீது வழக்கு தொடர இருக்கிறது ஆகையால் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இளைஞரணியில் சேர்ந்து எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறோம் இளைஞரணி பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இளைஞரணி பொறுப்பார்கள் உடனடியாக எல்லா இடங்களிலும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் தேதியும் நேரத்தையும் நாங்கள் சொல்லுகிறோம் ஆக தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் நிச்சயமாக நடைபெறும் அதே நேரத்தில் பெண்களுக்கு எதிராக பேசுகின்ற அமைச்சர்கள் பொன்முடி அமைச்சர் மீது மகளிரணியர்களும் நிச்சயமாக ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறார்கள் அதுவும் சிறப்பான முறையில் மகளிரணியர்கள் தமிழ்நாடு மகளிரணம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்ய வேண்டும் உங்களுக்கு அகில இந்திய மாநிலத் தலைவர் அவர்கள் வழிகாட்டுவார்கள் என்பதை நான் தெரிவித்து நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி வந்து உண்மையான சமுதாய நீதி கட்சி அது இங்கே வந்து எப்படின்னா ஒரு கிளைக்கிழக செயலாளரும் மாநில தலைவராக முடியும் ஒரு மாநில தலைவரும் தேசிய செயலாளராக முடியும் நீங்கள் வந்து சாதாரண இப்போ ராஷ்டிரபதி நமது பிரசிடென்ட் ஆஃப் இண்டியா அவங்க ஒரு சாதாரணமான ஒரு இருந்தாங்க இன்னைக்கு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை கூட தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறாங்க ஆக இதில் சமுதாய நீதியோடு பார்க்கின்ற ஒரே இது குடும்ப கட்சி கிடையாது நேற்று மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ தூரம் கட்சி கட்டுப்பாடு வளர்த்தாங்க இன்றைக்கி இருக்கிறாங்க கூட இருந்து என்னை கொண்டு இன்னைக்கு சேரில் உட்கார வச்சுருக்காங்க அடுத்தால் எனக்கு மூ கொடுக்கப்பட்டிருக்க வருஷம் மூணு வருஷம் இந்த மூணு வருஷம் கழித்து இன்னொரு இடத்துக்கு வரலாம் அது உண்மையிலே இதுதான் சமுதாய நீதியோட கட்சி யார் வேண்டுமானாலும் வரலாம் யார் வேணாலும் நடக்கலாம் ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை இன்னைக்கு திமுக குடும்ப ஆட்சி தான் நடக்கும் இன்றைக்கி கலைஞர் கலைஞர் பிறகு ஸ்டாலின் ஸ்டாலின் பிறகு உதயநிதி ஸ்டாலின் அப்புறம் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வர இருக்கிறாங்க ஆனா அந்த மூத்த தலைவர்களும் அந்த அவருடைய இன்னைக்கு ஸ்டாலினுடைய பேரனுக்கும் அவங்க தலைவனங்க தான் போறாங்க அது இங்க தான் நீதியெல்லாம் இருக்கு அது அன்னைக்கு எங்களுடைய மாண்பு உள்துறை அமைச்சர்கள் மதிப்புக்குரிய அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்களும் அதை பற்றி பேசி முடிவெடுத்துக் கொள்வார்கள்

அதாவது வந்து இப்போ நாட்டில் எதிர்நோக்கியுடைய பிரச்சனை என்னன்னா இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை பெண்களுக்கு எதிர் எதிராக இழைக்கப்படுகிற கொடுமைகள் இன்னைக்கு மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்ல இன்னைக்கு அறுவடை வச்சு வெட்டுறாங்க எல்லாரும் இன்னைக்கு அண்ணா இனிச்சிட்டு போனால் ராத்திரி ஏழு மணிக்கு மேலே எங்கேயும் போக முடியல சார் கூப்பிட்றாருன்னு சொல்கிறாங்க இந்த சார் கூப்பிடுற வேலையெல்லாம் நிப்பாட்ட வேண்டி தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை சரி பண்ண வேண்டியிருக்கு மக்களுக்கு எதிரான இந்த ஆட்சி வேண்டுமா வேண்டாமாங்கிறத வேண்டாம் அப்படிங்கிற தீர்மானத்தில் நாங்கள் வந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள் சட்டமன்றத்தில் வந்து மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை தான் நாங்கள் எடுத்துருவோம் மக்களுக்கு இல்லாத பிரச்சனைகளை திமுக அரசு கொண்டு வரும்போதெல்லாம் நாங்க வந்து எதிர்த்து சட்டமன்றத்துக்கு உள்ளேயே பேசி நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம் அது நீட்டு தேர்வாக இருந்தாலும் சரி மும்மொழி கொள்கை தீர்மானமாக இருந்தாலும் சரி வேற எந்த தீர்மானமாக இருந்தாலும் சரி நாங்கள் நாலு பேரும் இருக்கிறது எண்ணிக்கை நாலு பேர் தான் ஆனா எங்களுடைய இருந்து நாங்கள் என்னைக்குமே மாறுபட்டது கிடையாது அவரு புயலா இருப்பார் நான் தென்பலா இருப்பேன் கஷ்டமான சூழ்நிலை ஒண்ணும் எனக்கு இல்ல மக்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை இப்ப நடந்துட்டு இருக்கு இதை மாத்திரதான் நாங்க கூட்டணி வச்சிருக்கோம் நீங்களே நல்ல கேள்வி கேட்கறீங்க அதாவது நீங்க வந்து மந்த்லி பதவி போது இறைவின் பெயராலோ அல்லது தாய் தந்தர் பெயராலோ நான் இதை செய்வேன் இதை செய்ய மாட்டேன் நேரடிவாகவோ மறைமுகமாகவோ நான் இதை செய்வேன் செய்ய மாட்டேன் சில வாசங்கள்லாம் இருக்கு அந்த இறைவின் மீது ஆணையிட்டு இதெல்லாம் பண்ணும்போது மக்களுக்கு எதிரான காரியங்களை செய்யக்கூடாது என்பதுதான் விதி அதனால அவர் மந்திரி பதவி இருக்கக்கூடாது அவர் என்கிட்ட டெய்லி பார்த்து பேசிட்டு இருக்காரு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பி எஸ் நாங்கள் டெய்லி நாங்க திருமதி வானதி உட்காந்து எல்லாருமே உட்கார்ந்து பேசிட்டு தான் இருக்கோம் நீங்க தான் ஒன்னும் சொல்லலன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு தான் கூட நான் சொல்றேன் திமுகவே டெபாசிட் வாங்காது Sir, why you are not categorical whether OPS and DPV or with the NDA? Why you are not very categorical? Get a party now in எங்களுக்கு யாராலும் தயக்கம் கிடையாது நாங்களும் அவர் கூட்டணியில் இப்போ எங்களுடைய வந்து அன்னை பேசி சேர்ந்திருக்கிறாங்க ஏற்கனவே மற்றவங்க இருக்கிறாங்க சில நேர தேர்தல் காலங்களில் தான் சில விஷயங்கள் வரும் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம கூட்டிப்போம் தன் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னா அதுகிட்ட போய் நம்ம கூட்டணி பேச வேண்டிய அவசியம் இல்லை No me es muy